ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சனிக்கிழமை காலையில் ஆறரை மணிக்கு எடுத்த வீடியோ. நல்ல சனி ஞாயிறு லீவு, தூங்கலாமேன்னு பார்த்தா ஒரே சவுண்டு. இந்த மாதிரி எமர்ஜென்சி சவுண்டு கேட்கும்போது எப்படி நிம்மதியாக தூக்கம் வரும்? நம்ம வாரி சுட்டிட்டு ஓடி வந்து பார்த்தா ஒரே டிராஃபிக் ஜாமு. பக்கத்து தெருவில் ஏதோ ஒரு ஆயிருக்குன்னு மட்டும் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் விசாரிக்கும் போது தெரிஞ்சு ஒரு வீட்டில் லைட்டாக தீ வந்து பரவுற மாதிரி ஒரு சூழல் இருந்திருக்கு. ஸோ அது பெரிய இன்சிடெண்ட் ஆகக்கூடாதுன்னு அவங்க வந்து ஃபயர் சர்வீஸுக்கு ஃபோன் அடிச்சிருக்காங்க. அவங்களும் முன்கூட்டியே வந்து எல்லா எக்யூப்மெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தண்ணி எல்லாம் வந்து இதுமாரி பண்ணி வச்சுட்டு எல்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. நாலு பக்கமும் பஸ்ஸுங்க. அதாவது வேலைக்கு போகிறப்போ ஒரு பஸ்ஸு வராது. நானும் நாலா பக்கமும் பார்ப்பேன், ஒன்றும் காணாது. இந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நாலா பக்கமும் வந்து நீங்கள் நிற்கிது, ஒரே டிராஃபிக் ஜாம் பண்ணிக்கிட்டு என்ன பண்ண முடியும்? ஸோ இன்னொன்று என்னென்னா, ஃப்ரான்ஸில் இப்போ ஃபேக் ஃபோன் கால்ஸ் நிறைய பண்ணுறாங்க. இங்கே தீ விபத்து, அங்கே தீ விபத்து, இப்படி அப்படின்னு ஏதாவது பண்ணி விட்டுரும் போது இந்த மாதிரி வந்து அவங்களோட டைம் வேஸ்ட் பண்ணி அவங்களோட பொருட்கள் வேஸ்ட் பண்ணி எல்லாம் ரெடியாக இருக்கும்போது அது ஃபோன் வந்து ஃபேக் ஃபோன் கால்னு தெரியும் போது அவங்களும் மனசு கஷ்டப்பட்டு பொருள் நஷ்டம். அப்போ உண்மையாக நடக்கும்போது அவங்க வரத்துக்கு டிலே பண்ணுறாங்க. அந்த அந்த மாதிரியான சூழ்நிலையை நம்ம தான் ஏற்படுத்திக்கிறோம். ஸோ உண்மையாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஃபோன் அடிங்க. ஃபேக் கால்ஸ் இந்த மாதிரி பண்ணி அவங்களையும் கஷ்டப்படுத்தாதீங்க, நம்மளும் கஷ்டப்படுத்திக்க வேண்டாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.